அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே ரெடியா இருங்க. இன்னொரு 5000 ரூபாய் தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின் போட்ட முக்கிய அப்டேட் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றியும் தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றியும் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தமிழக அரசு சார்பாக பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி காலை 5 மணி முதல் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 5000 வர வைக்கப்பட்டாங்க. அதாவது பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் ஆகிய 3 மாதங்களுக்கும் கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் 2000-உம் ரொக்கமாக ரூபாய் 5000 அவரவர் வங்கி கணக்கில் மொத்தமாக வர வைக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு திமுக ஆட்சி மீண்டும் தொடர்ந்தால் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வந்து ரூபாய் 2000ஆக மகளிர் உரிமை தொகையாக அவரவர் வங்கி கணக்கில் கூடுதலாக செலுத்தப்படும் என திமுக அரசு அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது கொடுத்த வாக்குறுதியின்படி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 2000ஆக உயர்த்தி கொடுக்கப்பட உள்ளதாகவும் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழக அரசு தற்போது வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தமிழக பெண்களின் பொருளாதார சுதந்திரத்தை மேம்படுத்தும் வகையில் அண்மையில் மகளிருக்கான நிதி உதவிகள் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் அரசின் இந்த நேரடி பணம் பரிமாற்றம் சாமானிய குடும்பங்கள் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யவும் பெண்களின் வாழ்வாதாரத்தை ஓரளவு உறுதிப்படுத்தவும் பேருதவியாக இருப்பதாக பயனாளிகள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். இந்த மகிழ்ச்சியான சூழலில் மேலும் ரூபாய் 5000 மகளிரின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக திட்டமிட்டு வருவதாக புதிய தகவல் தற்போது கசிந்துள்ளனர். இது ஒரு நேரடி நிதியாகவோ அல்லது பெண்களின் சுய தொழில் தொடங்குவதற்கான ஆரம்ப கட்ட முதலீடு அல்லது சிறு கடனுதவியாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகின்றனர். பெண்களை தொழில் முனைவோராக மாற்றும் நோக்கில் இந்த திட்டம் அமையும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. அரசின் முறையான அறிவிப்பு வெளியானால் மட்டுமே இந்த கூடுதல் நிதியுதவி யாருக்கெல்லாம் கிடைக்கும் மற்றும் இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது குறித்து தெளிவாக விளக்கங்கள் தெரிவிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போதான் ரீசண்டா ரூபாய் 5000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக மேலும் ரூபாய் 5000 மகளிர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாகவும் தற்போது புதிய தகவல் ஒன்று தெரிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த ரூபாய் 5000 வந்து அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாகவோ இல்ல பெண்கள் சுய தொழில் தொடங்குவதற்கு ஆரம்ப கட்ட முதலீடாகவோ சிறு கடனுதவியாகவோ இருக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.